ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக தொன்னூற்று ஒன்றாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனைத் தப்புவித்து அவனைக் கனப்படுத்துவேன்.
நாம் ஆராதிக்கின்ற நம்முடைய தேவன் நம்முடைய ஆபத்துகளில் நம்மோடு கூட இருக்கின்றவர். ஆபத்து நேரங்கள் மிகவும் நிர்பந்தமான சூழ்நிலைகளாய் காணப்படும். எதிர்பாராமல் வருகின்ற இப்படிப்பட்ட ஆபத்துகளில் நம்மை பாதுகாக்கும்படிக்கு தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். சில சூழ்நிலைகளில் மனிதர்கள் சிலர் சேர்ந்து பிரச்சனைகளிலும் ஆபத்துகளிலும் அகப்பட்டு கொண்டால் கூட அவரவர் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பிறரை காப்பாற்றி தானும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகவும் அரிதான காரியம். ஆனால் கர்த்தரை பாருங்கள், நம்முடைய ஆபத்து நேரங்களில் அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். கர்த்தர் என்னோடு இருக்கின்றார் என்று ஒரு மனுஷன் எதை வைத்து சொல்ல முடியும் என்றால், அவனுடைய ஆபத்து நேரங்களில் ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்கிறதை வைத்துத்தான். ஆகவே நாம் ஆராதிக்கின்ற தேவன் எல்லா நேரங்களிலும் நம்மோடு இருக்கின்றார். ஆபத்துகளில் நம்மை தப்புவித்து கனப்படுத்தவும் செய்கின்றார். ஒருவேளை வாழ்க்கையில் ஆபத்துகளை சந்திப்பீர்களானால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், தேவன் உங்களை தப்புவிப்பார். அதோடு பிந்தின காலங்களில் உங்களை கனப்படுத்தி மேன்மையாகவும் வைப்பார். ஏன் ஆண்டவர் நம்மை பாதுகாக்க வேண்டும்? ஏன் ஆண்டவர் நம்மோடிருந்து நம்மை தப்புவிக்க வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலத்திலே ஒரு உன்னதமான கனம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் அதை சுதந்திரிக்க முடியாமல் போகும்படிக்கு பல சோதனைகளும் ஆபத்துகளும் நம்மை நெருக்கி வரும். ஆனால் கர்த்தர் முன்குறித்திருக்கின்ற கனத்தையும் உயர்வையும் நமக்கு கொடுக்கும்படி அவர் நம்மோடிருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் நம்மை தப்புவித்து அந்த ஸ்தானத்தில் உட்கார பண்ணுவார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் தேவன் உங்களை குறித்து ஒரு உயரிய திட்டத்தை வைத்திருக்கின்றார். கனத்துக்குரிய ஸ்தானம் உங்களுக்காய் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே உங்களை அமர பண்ணும்படிக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் சந்திக்கின்ற எல்லா காரியத்திலும் உங்களை தப்புவிப்பார், நடத்துவார், கனப்படுத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எல்லா நேரத்திலும் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம் உம்முடைய கரத்தில் இருக்கின்றது. அதை குறித்த திட்டம் உம்முடைய மனதில் இருக்கின்றது. கனத்துக்குரிய அந்த இடத்தை நாங்கள் அடைந்து கொள்ளும்படிக்கு நீர் எங்களை வழி நடத்துகிறவரும் எல்லா தீங்குக்கும் விலக்கி சுதந்திரிக்க பண்ணுகிறவருமாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய மன விருப்பத்துக்கு அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.